அதில் முக்கியமாக தாவீது அடிகள் தன்னுடைய எழுபத்தி நாலாவது வயதில் அந்த எரிகின்ற அந்த நூலகத்தை பார்த்து அந்த இடத்திலேயே மரணித்திருந்தார்.
பொது நூலகம் எரித்து அழிக்கப்பட்டு எமது உணர்வுகளை தூண்டியபடியால் வந்த விபரீத விளைவுதான் கடந்த கால முப்பது வருட யுத்தம். மகாவலி அபிவிருத்தி அமைச்சராக இருந்த காமினி திசாநாயக்கா, தேசிய பாதுகாப்பு பந்தோபஸ்து அமைச்சராக இருந்த லலித் அத்துலத்முதலி ஆகியோரின் நேரடி வழிகாட்டலின் கீழ் காடையர் கூட்டத்தை கொண்டு வந்து
உண்மையிலேயே அன்று இந்த நூலகம் கொளுத்தப்பட்டு எரிக்கப்பட்டதற்கு சரியான ஒரு நீதி நியாயம் எடுக்கப்பட்டிருந்தால், அந்த தரப்பை குற்றத்தை செய்த தரப்புக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால், அதன் பின்னர் நடைபெற்ற இவ்வளவு பாரிய தமிழின படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். இன்று தமிழர் வரலாற்றில் மறக்க முடியாத, மன்னிக்க முடியாத ஒரு நாள். எப்படி எங்களுடைய இனம் இந்த இலங்கை தீவில் ஒரு பூர்வீகமான வரலாற்றை கொண்ட இனமாக, அதாவது தொல் தொன்மையான வரலாற்று ஆவணங்களுடன் வாழ்ந்த இனமோ, அந்த இனத்தினுடைய தொன்மைகளை அழைத்து வந்தேறு குடிகளான சிங்கள பேரினவாதிகள் தங்களுடைய நாடுதான் இந்த இலங்கை தீவு என்று நிறுவுகின்ற ஒரு நீண்டகால நிகழ்ச்சி திட்டத்தில் தான் திட்டமிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு யாழ்ப்பாண பொது நூலகம் கொளுத்தப்பட்டது. இது ஆசியாவின் முதல் தர நூலமாக நூலகமாக அந்த காலகட்ட பரப்பில் இருந்தாலும், இலங்கை தமிழர்களை, அதாவது ஈழத் தமிழர்களின் வரலாற்றை, அதன் தொன்மைகளை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கக்கூடிய ஒரு தளமாக அந்த நூலகம் இருந்தது. இந்த நூலகத்தை அன்றைய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம், குறிப்பாக இன்று இருக்கின்ற ஜனாதிபதியினுடைய மாமனார் ஜேவர் ஜே ஆர் ஜெயவர்த்தனா அவர்களினுடைய தலைமையில் தான் அந்த நூலகம் கொளுத்தப்பட்டது. குறிப்பாக அன்றைய அமைச்சர் காமினி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மாவட்ட சபை தேர்தலை குழப்பும் முகமாக இங்கு வந்திருந்த நேரம், அதாவது யாழ்ப்பாணத்தில் ஒரு விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்த நேரம், இந்த நூலகத்தை அங்கு தங்களுடைய காடையர்களை வைத்து திட்டமிட்டு கொளுத்தி எறிந்தார்கள். இந்த நூலகத்தினுடைய உருவாக்கத்தின் பின்னணியில் பல அறிஞர்கள், பல பேராசிரியர்கள் இருந்தார்கள். அதில் முக்கியமாக தாவீது அடிகள் தன்னுடைய எழுபத்தி நாலாவது வயதில் அந்த எரிகின்ற அந்த நூலகத்தை பார்த்து அந்த இடத்திலேயே மரணித்திருந்தார். அப்படி பலருடைய மனங்களில் இன்றும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு விடயமாகத்தான் இந்த நூலக எரிப்பு விவகாரம் இருக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட தமிழின படுகொலை. தமிழினத்தை அழிப்பதற்கு இன அதாவது உயிர்களை அழிப்பதற்கு முன்பாக திட்டமிட்டு அதனுடைய வரலாற்று ஆதாரங்களை சிங்கள பேரினவாதம் அளித்திருக்கிறது. உண்மையிலேயே அன்று இந்த நூலகம் கொளுத்தப்பட்டு எரிக்கப்பட்டதற்கு சரியான ஒரு நீதி நியாயம் எடுக்கப்பட்டிருந்தால், அந்த தரப்பை குற்றத்தை செய்த தரப்புக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால், அதன் பின்னர் நடைபெற்ற இவ்வளவு பாரிய தமிழின படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். துரதிருஷ்டவசமாக இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த எந்த படுகொலைகளுக்கும் இதுவரை நீதி இல்லாமல் தவிக்கின்ற ஒரு இனமாக ஈழத்தமிழர்கள் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டில் யாழ் பொது நூலக படுகொலையை நினைவேந்துகின்ற ஒரு துப்பாக்கியமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ஒன்று ஜூன் முதலாம் திகதி தமிழர் வாழ்வில் மறக்க முடியாத ஓர் நாள். அகில உலக கல்வி சமூகமே வெட்கி தலை குனிந்த ஒரு நாள். பேரினவாதத்தின் பேரினவாதத்தின் கொடூர கரங்கள். அப்போதைய மகாபலி அபிவிருத்தி அமைச்சராக இருந்த காமினி திசாநாயக்கா, தேசிய பாதுகாப்பு பந்தோபஸ்து அமைச்சராக இருந்த லலித் அத்துலத்முதலி ஆகியோரின் நேரடி வழிகாட்டலின் கீழ் காடையர் கூட்டத்தை கொண்டு வந்து எங்கள் தாய் வீற்றிருந்த கல்வித்தாய் வீற்றிருந்த அந்த பொது நூலகம் எரித்து அழிக்கப்பட்டு தொண்ணூற்றி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட புத்தகங்களும் தேட கிடைக்க முடியாத ஓலைச் சுவடிகளையும் அழித்து எங்கள் ஆத்மாவின் மேலே கை வைத்து எமது உணர்வுகளை தூண்டியபடியால் வந்த விபரீத விளைவுதான் கடந்த கால முப்பது வருட யுத்தம் என்று எமது கல்வியில் கை வைத்தார்களோ தரப்படுத்தல் என்ற அடிப்படையில், அதன் பின் என்று எமது கல்வித்தாய் வீட்டிற்கும் அந்த நூலகத்தில் க கை வைத்தார்களோ அதன் பின்புதான் வீறு கொண்டு எழுந்தனர் எங்கள் இளைஞர்கள். அதனால் வந்ததுதான் விடுதலை போராட்டம் என்ற ஒரு போராட்டம். எனவே தமிழ் மக்களே, நீ இனிவரும் காலங்களிலே இந்த பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு ஒரு அடியாக அவர்கள் தற்போது எங்கள் கைகளையே நம்பி இருக்கின்றார்கள். இன்னும் நடக்கப் போயிருக்கின்ற ரெண்டு மூன்று மாதங்களில் நடக்கப் போயிருக்கின்ற தேர்தல்களுக்காக எங்கள் கைகளை நம்பி இருக்கின்றார்கள். எனவே இந்த நிலை மாறி தேச துரோகிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தேச துரோகிகள் இந்த மண்ணிலே முளைக்க விடக்கூடாது. கருங்காலிகளை முதல் சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்துங்கள். எமது கல்வி தாயின் மீது கை வைத்தபடியால் தான் இந்த விடுதலை போராட்டம் வீறு கொண்டு எழுந்தது என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ளுங்கள். இனிவரும் சமூகத்திற்கும் இந்த செய்தியை கடத்துங்கள். தற்போது ஓர் வயது இரண்டு வயது குழந்தைகளாக இருக்கின்றவர்கள் மனங்களில் ஆழ பதிய வையுங்கள். இன்று எங்கள் விடுதலை போராட்டத்துக்கு வழி வகுத்ததென்றால் இந்த கல்வித்தாயின் மீது கை வைத்த காடையர்கள் கை வைத்தபடியால் தான் என்பதை உறக்க மனத மனதிலே அழுத்தம் திருத்தமாக அவர்களின் மனதிலே பதிய வையுங்கள். அப்பொழுதுதான் இனமான உணர்வொன்றொன்று அவர்கள் மனதிலே வீறு கொண்டு எழும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.